நரகங்களும் தண்டனைகளும் பற்றி தெரியுமா? யமலோகத்தில் யம தர்மராஜா ஆத்மாவின் புண்ணியம் பாவம் கணக்கீடு செய்கிறார். நல்லவர்கள் சொர்க்கம் அடைகிறார்கள், பாவிகள் நரகத்தில் தண்டனையை அனுபவிக்கிறார்கள். கருட புராணத்தில் இருபத்தி ஒன்று நரகங்கள் உள்ளன. அதில் முக்கிய ஐந்து நரகங்கள் கூறுகிறேன். தாமிஸ்ரம், பொய் சொல்லி ஏமாற்றி சம்பாதித்தவர்கள் இருண்ட இடத்தில் அடைத்து துன்புறுத்தப்படுவார்கள். அந்த தாமிஸ்ரம் குடும்பத்தை வஞ்சித்தவர்களுக்கு புளிக்கும் உணவுகள் கொடுக்கப்படுகின்றன. ரௌரவம், கொடுமை செய்தவர்களை தீவிரமாக தண்டிப்பதற்கான நரகம். கும்பிபாகம், மதுபான கொலை, துஷ்பிரயோகம் செய்தவர்களை கொதிக்கும் எண்ணெயில் போடுவார்கள். கல்சூதரம், வேஷம் போட்ட சாமியார்கள், பொய்யர்கள் இங்கு விடப்படுவார்கள். புண்ணியக்காரர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். அங்கு தீவிரமான ஆனந்தம், தேவ சமர்ப்பணம், ஒளிமிகுந்த வாழ்வு கிடைக்கும். பாவிகள் தண்டனை அனுபவித்த பிறகு மறுபிறவி எடுக்கிறார்கள். கருட புராணம் நமக்கு சொல்லும் பாடம்: நல்ல காரியம் செய், புண்ணியம் சேர்த்து மோட்சம் அடையலாம். பாவம் செய்யாதே, நரக தண்டனைகள் உறுதி. இறைவன் மீது பக்தி வை, இறைவன் நம்மை காத்து வழிநடத்துவார். பிறரை வஞ்சிக்காதே, அது கொடூர பாவம். தர்ப்பணம் சிராந்தம் செய்வது மிக அவசியம். இல்லையெனில் முன்னோர்களின் ஆத்மா துன்பப்படும். நீங்கள் உங்கள் பதிலை கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.